கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே மீண்டுமாய் இந்த பேதுரு 1ஆம் அதிகாரம் அதை குறித்து 20வது வசனத்திலிருந்து நாம் தொடர்ந்து வெகு சீக்கிரத்தில் இந்த பகுதியை முடிக்கணும் என்பதை வாஞ்சிக்கிறேன். இந்த 20வது வசனத்தை நம்ம வாசித்தால், அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். அதாவது இயேசு கிறிஸ்து யார் என்று கேட்டால், இந்த உலகம் உண்டாகிறதற்கு முன்னாலேயே அவர் இந்த உலகத்தினுடைய ஜீவ பலியாக, அதாவது சிலுவிலே பாடுபட்டு மரித்து ரத்தத்தை சிந்து உயிரை விட்டு மூன்று நாள் உயிரோடு எழுந்திருக்கத்தக்கதாக முன்குறிக்கப்பட்டவர் தான் இந்த இயேசு கிறிஸ்து. காரணம் என்ன என்று கேட்டால், இந்த பகுதியில் வாசிக்கும்போது குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. நம்முடைய மீட்பு இந்த உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாலேயே நமக்காக கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் அவரை தெரிந்து கொண்டார். அதனால தான் உலகம் உண்டாகிறதுக்கு முன்னால் நம்ம ரட்சிக்கும்படி நம்முடைய பாவத்துக்கு பரிகாரமான பலி, நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பும் விடுதலையும் நமக்கு வேண்டிய அவருடைய இரத்தத்தினால ஒரு பரிசுத்தமும் உண்மையும் நீதியும் நேர்மையும் உண்டாக்கத்தக்கதாக அந்த ரட்சிப்பு இந்த உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாலேயே பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை முன்குறித்து விட்டார். அதனால தான் கடைசி காலங்களிலே அவர் நமக்காக வெளிப்பட்டார். ஏன்? அவரிடத்துல நாம் விசுவாசம் உடையவர்களாக இருக்கும்படியாக, அவர் மேலே பயபக்தி கூடியவர்களாக இருக்கும்படி அவர் நமக்காக வெளிப்பட்டார் என்று நமக்கு இந்த இடத்துல தெளிவாய் சொல்கிறது. ஒன்று, ஏன் எப்படி வெளிப்பட்டார்? அப்போது தீர்க்கதரிசன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும்படி இந்த யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் வாசித்தால், அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அப்போது 1:1 வாசித்தால், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாகவும் இருந்தது. அந்த வார்த்தை தான் மாமிசமும் மன்னிக்கணும், அந்த வார்த்தை தான் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அப்படி வாசம் பண்ணப்பட்ட சமயத்தில் அவர் எப்படியெல்லாம் நமக்குள்ளே அவர் கிரியை செய்தார் என்ற குறித்து நாம் பார்க்கப்படும் பொழுது, முதலாவது இந்த அவர் மத்தேயு 13ஆம் அதிகாரம் அதை நம்ம முழுதமாக வாசித்தா பரலோகத்தை பற்றி உவமைகளாக சொல்கிறார். அப்போ சீஷர் கேட்குறாங்க, ஏன்பா எங்களுக்கு உவமையாக சொல்லுகிறீர்கள் என்று. அப்போது தேவனுடைய ரகசியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளும்படி அதனுடைய உவமைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லுகிறார். அதே போல் மற்றவங்களுக்கு அந்த உவமை பற்றி சொல்லுகிறார். காரணம் என்னன்னு கேட்டால், உவமை என்பது சர்வசாதாரணமான ஒரு நடந்த சம்பவமோ கற்பனையோ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்ட ஒரு பொருள் கிடையாது. அதனுடைய அர்த்தம், அதனுடைய சத்தியம் சத்தியமானவைகள். கிறிஸ்து ஆதியிலே வார்த்தையாக இருந்தது போல அந்த வார்த்தை தான் நமக்கு அவர் வார்த்தையாய் வெளிப்பட்டு நம்மை குணமாக்குகிற இரட்சகராக வெளிப்பட்டார். இதுதான் ஒரு உண்மையான ஒரு சத்திய பொருள். இப்படிதான் வெளிப்பட்டார். ஆகவே அவர் பண்ணுகிற உபதேசமெல்லாம் நமக்கு சத்தியம் நிறைந்ததாக, உண்மை நிறைந்ததாக. அதான் அந்த சமாரியா ஸ்திரீ கிட்ட சொல்கிறார் யோவான் 4, நீங்கள் காணாதவைகளை நீங்கள் தொழுது கொள்கிறீங்க, நான் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து சாட்சி சொல்லி நான் அவைகளை தொழுது கொள்கிறேன் எங்கள் பிதா அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் கொடுத்துன்னு வராரு. ஏன்னா அந்த சத்தியத்தில் தான் அவர் வெளிப்படுகிறார். 1 கொரிந்தியரில் நம்ம வாசித்தோம் என்று கேட்டால் அங்கே இன்னும் கொஞ்சம் தேவன் ஆழமாக நமக்கு அவர் சொல்லுகிறார். என்னன்னு கேட்டால், சத்தியத்தை சொல்லும்படி அவருடைய ஆவிக்குள்ளாக நாம் மாறினாத்தான் அந்த சத்தியம் நமக்கு புரியும்னு சொல்கிறார் பவுல்.
அப்போது இந்த உலகத்துக்கு உண்டான முதற்கொண்டு அந்த தேவ ரகசியமானது நமக்கு வெளிப்படத்தக்கதாக அவர் ஆவிக்குள்ளாக மாறினாத்தான். மனுஷனுடைய ஆவியினாலேயோ மனுஷனுடைய ஞானத்தினாலேயோ அவைகளை நாம் அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதை குறித்து சொல்லும்போது தேவ ஆவியினாலேயே அதை பேசும்போது ஒன்றுக்கொன்று ஆழமாக புரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள ஏதுவாக நமக்கு அமைகிறது. அதாவது 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 7லேருந்து வாசிக்கணும். 1 கொரிந்தியர் 1 அல்ல, 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் அப்போ தான் அந்த தேவ பிரசன்னத்தை உணர முடியும். ஒரு தேவன் தேவனாக பார்க்கணும்னு என்று கேட்டால் நாமும் ஒரு ஆவிக்குள்ள மகிமையாய் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மறுரூபமாக்கப்படும் போது எலியாவும் மோசஸும் ஒரு ஆவிக்குரிய மகிமையில இறங்கினாங்க. அதை இந்த பேதுரு, யோவான், யாக்கோபு பார்த்தாங்க என்றால் அவங்களுடைய மகிமையின் பார்வையில் தான் அது தெரிந்தது, இல்லைன்னா தெரியாது. ஆகவே தேவன் வெளிப்படும்போது தம்முடைய மகிமை என்னதென்று வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்னால் கூட 40 நாட்கள் அவர் தம்முடைய சீஷர்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகமானவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். என்னை தொட்டு பாருங்கள், என் விழாவில் விட்டு பாருங்கள், என் காயத்தை பாருங்கள், எனக்கு எதனா ஆகாரம் கொடுங்க, நான் புசிக்கிறேன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு ஒரு ஆவிக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இல்லை எலும்பும் சதையும் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி நிரூபித்து காட்டினார். அதான் கடைசி காலத்தில் வெளிப்படுகிற ஒரு மகிமைக்குரியதான ஒரு சத்தியமாக இருக்கிறது. 1 தீமோத்தேயு 3:16 நம்ம வாசித்தா தேவன் மாமிசத்தில் வெளிப்பட்டார். அது ரொம்ப நல்ல ஒரு ஆழமான கருத்து அங்கே நமக்கு அவர் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா ஒரு நல்ல ஒரு சத்தியம் அங்கே நமக்கு இருக்குது பிரியமார்களே. காரணம் என்னன்னு கேட்டால் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு சத்தியத்தை அங்கே நமக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். எப்படின்னு கேட்டால் பாருங்க, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையும் உள்ளது. தேவன் மாமிசத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவரா மன்னிக்கணுங்க, ரொம்ப வெளிப்பட்டார், விசுவாசிக்கப்பட்டார், தேவதூதால் காணப்பட்டார், புறஜாதிகள் மத்தியில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இப்படி தான் தேவன் நமக்கு அவர் என்ன பண்ணார்? வெளிப்பட்டார் பிரியமானவர்களே. அதனால தான் வேதம் நமக்கு நன்றாக தெளிவாய் நமக்கு சொல்லுது. அவர் ஓமை, அவர் உபதேசம் சத்தியத்தில் தேவனுடைய ரகசியங்களை, பரலோகத்தின் மேன்மைகளை அவர் வெளிப்படுத்துகிறதாக இருந்தது. யோவான் 17 நம்ம வாசித்தால் அங்கே ஒரு நல்ல வசனத்தை அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் 24லிருந்து 26 வரைக்கும் வாசித்தால், பிதாவே, நான் உம்மோட மகிமையில் இருந்தேன், எனக்கு கொடுத்தவர்களும் மகிமையாக இருக்க வேண்டும். நான் உம்மிடத்தில் அன்பாக இருந்தது போல் அவர்களும் இடத்துல அன்பாக இருக்க நீரும் எனக்கு அன்பாக இருக்க வேண்டும், மகிமையாக இருக்கணும். அந்த உலகம் உண்டான முதல் அங்கே இருக்கிற அந்த பிதாவுடைய மகிமையே தம்முடைய ஜனங்கள் விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கும் பகிர்ந்து கொடுக்க தேவன் என்ன செய்தார்? அன்னைக்கே நமக்கு கொடுக்கணும்னு தெரிந்து கொண்டார். பிரியமார்களே, அதான் எபேசியில் ரொம்ப அழகாக சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அந்த இயேசு கிறிஸ்து எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3லிருந்து 4, 5, 6 வாசித்தா, உன்னதங்களில் இருக்கிற ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் மூலியமாக நமக்கு கிடைக்கப்பட்டாலும் அந்த ரட்சிப்பின் மேன்மை அடைவதற்கு இந்த உலகம் உண்டான முதற்கொண்டே கிறிஸ்துவுக்குள் நம்மை முன்குறித்தாராம். ஆகவே இன்றைய கால ரட்சிப்பு நம்முடையது கிடையாது. இன்றைய காலத்துடைய பிளான் திட்டம் எதுவும் கிடையாது. நாம் நம்முடைய தாயின் வயிற்றில் உருவாகிறதுக்கு முன்னால், அவங்க உருவாகிறதுக்கு முன்னால், பல ஆண்டு காலத்துக்கு முன்பாக இந்த உலகம் உண்டான முதற்கொண்டே தேவன் நம்மை அவர் அழகாக தெரிந்து கொண்டார். நம்முடைய பிள்ளைகளுடைய மேன்மை மகிமையை நாம் காண்பித்து தம்முடைய ராஜ்யத்தில் என்றைக்குமே நம்மோடு இருக்கணும் என்பதற்காக பிதாடத்தில் பரிந்து பேசி நமக்கு அந்த மகிமையை காண்பித்து கொடுத்திருக்கிறார். இப்படி தான் கடைசி காலங்களிலே நமக்கு இந்த நிலையில நமக்கு வெளிப்பட்டார். ஆகவே பிரியமானவர்களே, இன்னும் நம்ம கொஞ்சம் ஆழமாக நம்ம தியானித்தால் இதில் இன்னொரு பங்கு மாறுபட்டதாக இருக்குது. ஏனென்று கேட்டால், முன்கூட்டி சொல்லப்பட்ட சத்தியங்களை மீண்டுமாய் அதை சொல்லாதபடிக்கு சொல்லாத புதிய கருத்துக்களை மட்டும் நம்ம தொடர்ந்து பார்ப்பதற்காக சுருக்கமாக போகிறேன். அதாவது இப்படிப்பட்ட ஒரு குற்றமில்லாத தேவனுடைய வெளியேற்பட்ட ரத்தத்தில் நம்மளை மீட்கப்பட்ட வழிமுறை இப்படி தான். அவர் உலகம் தோன்றதுக்கு முன்னால் முன் குறிக்கப்பட்டார். நம்முடைய ரட்சிப்போ உலகம் தோன்றும் முதல் நம்மை தெரிந்து கொண்டார், ரட்சித்தார், நீதிமானாக மாற்றினார். இதுதான் நமக்கு மட்டும்தானா? ஆமாம், நமக்கு மட்டும்தான். இதில் ரெண்டு காரியங்களை நமக்கு ஆண்டவர் தெளிவுபடுத்தி அவர் சொல்கிறார். ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டால், நமக்கு எப்படி ரட்சிப்பு இந்த உலகத்தில் கிறிஸ்து மூலியமாக கிடைக்கிறதோ, அதே போல் வேறு கருத்தோட ஒரு உலக தோன்ற முதல் அப்படி நம்ம எடுத்துக்கிட்டால், நம்மை தவிர்த்து வேறு யாருக்கும் அந்த ரட்சிப்பு இல்லை. காரணம் என்ன? தேவ தூதர்கள் கூட ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்யப்பட்டார்கள். அதில் ஏசாயா 14 அதிகாரம் 14 வாசித்தால், அவனுடைய பாவ செய்கள் தேவனுக்கு பிரியமாக, தேவனுக்கு ஒப்பாக அந்த மகிமையில் அடையணும்னு சொல்லி ஆராதனை கூட்டத்தில் உட்கார்ந்து என்னையா ஆராதிக்கணும்னு நினச்ச அந்த பொல்லாத சிந்தனையினால் அவனை வெறுத்து ஆண்டவர் தள்ளிட்டார். தள்ளப்பட்ட ஆண்டவர் அவனுக்கு மன்னிப்பே கொடுக்கல, அப்படியே தள்ளிவிட்டார். அப்போ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ரட்சிப்பு இல்லை. ஆதாம் ஏவாள் அவங்க செய்த தவறுனால உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்கும் என்று சொல்லி அந்த உலகம் உண்டான முதற்கொண்டு நமக்கு மட்டும் அந்த ரட்சிப்பையே, அந்த சிலுவின் பாடும் மரணத்தின் மூலமாய் அந்த தேவ அன்பை வெளிப்படுத்தும்படி அங்கேயே நம்மை முன்குறித்தார் என்று தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. யோவான் இது பேதுரு 5:8 வாசித்தால், கிறிஸ்து நமக்காக மரித்ததினால தேவனுடைய அன்பு வெளிப்பட்டதுன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த அன்பு சிலுவையில் தான் நமக்கு ஒரு மரித்ததுனால தான் அந்த அன்பு வெளிப்பட்டது. அப்படி என்று கேட்டால், உலகம் உண்டான முதற்கொண்டு இந்த ரட்சிப்புக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்தால் நம்மையும் ஆயத்தப்படுத்தி கொண்டு தான் அவர் வந்தார். பிரியமானவர்களே, அந்த கால நேரம் சமயம் வரும்போது அந்த ரட்சிப்பு நிறைவேறிவிட்டது. அப்போ இப்போது இந்த லூசிபருக்கு அந்த ரட்சிப்பு இல்லை. ஆகவே தொடர்ந்து நம்ம பார்க்கப்படும் பொழுது இன்னொரு காரியம் நமக்கு வெளிப்படுகிறதா இருக்கிறது. என்ன வெளிப்படுகிறதா இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த லூசிபரான அந்த பிசாசுடைய அந்த தலைவன் தூதனுடைய நிலைமை பார்த்தால், எசேக்கியேல் 28:12 வாசித்தால் அவனை குறித்து வாசிக்கும்போது ஒரு அக்னியிலே நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய அபிஷேகம் பண்ணப்பட்டவன், முத்திரை மோந்திரம், பலவிதமான அவன் சரீரம் வைடூரிய விலவுயர்ந்த கற்கனால இசைக்கருவினால் இயங்கக்கூடிய ஒரு தூதனாக சிருஷ்டித்தாலும் தேவன் அப்படிப்பட்ட வினோதமான சிருஷ்டிப்புக்கு அந்த ரட்சிப்பை தேவன் கொடுக்கவில்லை. சர்வ சாதாரணமாக மண்ணிலே உருவாக்கி மனிதனாக்கி அவனுடைய விழாவிலே மனுஷனை உண்டாக்கி ஒரு குடும்ப வாழ்க்கை வாழும்படி வச்ச ஒரு சர்வ சாதாரண மனிதனுக்கு அந்த மிகப்பெரிய ரட்சிப்பு, மிகப்பெரிய ஒரு தீர்மானம், மிகப்பெரிய தூரத்துடைய பார்வையிலே நம்மை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதனால்தான் அவர் சொல்கிறாரு, ஆதியாகமம் 3:14-15 வாசித்தால், சர்பத்தை பார்த்து உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை. அங்கே தான் அந்த ரட்சிப்பு, கிறிஸ்துவின் ரட்சிப்பு உனக்கும் அவருக்கும் பகை உண்டாக்குனாலும் நீ அழிந்து போகக்கூடிய நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு பாவ பிசாசா நீ இருக்கிற, நீ உன்னை சேர்க்க மாட்ட. ஆனால் என்னுடைய ஜனங்களை, என்னுடைய பிள்ளைகளை, நான் சிருஷ்டிக்கப்பட்ட என்னுடைய மனுஷர்களை நான் பரலோகத்துக்கு கொண்டு போகும்படி ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை ஏற்படுத்துவேன் என்பதற்காக அந்த வித்துக்குள்ள பகையை உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆக கடைசி காலங்களிலே இப்படி தேவன் வெளிப்பட்டாலும் அதில் இந்த லூசிபருக்காக எந்த ரட்சிப்பையும் எந்த மன்னிப்பையும் பிதாவாகிய தேவன் வெளிப்படுத்தவில்லை. ஆகவே தான் தேவன் நமக்கு ஒரு நல்ல நிலையில் கொடுக்குறார். அதனால் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 36லேருந்து 46 வரைக்கும் வாசித்தால், கெத்செமனே தோட்டத்தில் பிதாவாகிய தேவனை நோக்கி இந்த இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த சிலுவை மரணம் என்னை விட்டு அகன்று போவதாக, இந்த கசப்பான பாத்திரம் என்னை விட்டு நீங்க குடும்பனால் நீங்கட்டும், இருந்தாலும் உங்களுடைய சித்தம்னு சொல்லிட்டாரு. 3 தடவை ஜெபிக்கிறார், பதில் இல்லை. பல அற்புத அடையாளங்களுக்கு தேவன் பதிலளித்தாலா இந்த சிலுவையின் ஆரம்ப கட்டத்தில் கெத்செமனே தோட்டத்தில் அவர் என்ன பண்ணலை, ஜெபத்தை கேட்கல. இதற்கு முன்பாக பல தடவை ஜெபத்தை கேட்டாலாம் இன்னைக்கு அந்த ஜெபத்துக்கு பதில் இல்லை, மறுமொழி ஒன்றுமே இல்லை. தேவதூதர் வராரு, அவரை பலப்படுத்தி நீ சிலுவையில மரித்து ஆக வேண்டும் என்றார்.
அந்த நாட்களுக்கு முன்னே ஒரு 2 நாளைக்கு முன்பு பார்க்கும், சில நாட்களுக்கு முன்னே பார்த்தோம்னா மறுரூபமாகிறாரு. இது எலியாவும் மோசஸும் அந்த சிலுவின் பாடுகளை குறித்து எப்படி மரிக்க வேண்டும் என்பதை ரகசியத்தை பேசி கொண்டு போனாங்க. அப்போ சிலுவையை சுமந்தே ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை. அப்போ அந்த நிலையில் நம்ம பார்க்கும்போது நமக்குத்தான் ரட்சிப்பு, நமக்குத்தான் ஜீவன், நமக்குத்தான் குற்றமில்லாத வெளியேறப்பட்ட ரத்தத்தினால மீட்கும்படி தேவன் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதை நாம் ரட்சிப்பு அடையும்படி நாம் ஆயத்தம் பண்ண வேண்டும் பிரியமானவர்களே. அது மட்டுமல்ல, இந்த ரட்சிப்பின் முன்குறிப்பை எடுத்துக்கிட்டால் அப்போஸ்தலர் 15:18 வாசித்தா, உலகம் தோன்ற முதல் தேவன் தம்முடைய கிரியைகளை தெரிந்திருக்கிறார். அவருக்கு அந்த கிரியை தெரியும், நம்முடைய கிரியோ நன்றாக தெரியும். மன்னிக்கணுங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மன்னித்து கொள்ளுங்க, புரிஞ்சு கொள்ளுங்க. என்னடான்னா அவர் அதை சொல்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்னா, கானான் தேசத்தில் புறப்பட்டவங்க, மன்னிக்கணும், எகிப்திலேருந்து புறப்பட்டவங்க கானான் தேசத்தில் போய் சேரும்போது அவர் அந்த இளைப்பாறுதல் கொடுக்குறன்னாரு. இவங்க ரட்சிக்கப்பட்டு விசுவாசிக்கிறதுனால, விசுவாசம் இல்லாதனால அழித்தார். அதான் சொல்ல, தன்னுடைய கோபத்தினால நான் அவங்கள அழித்து, இதை அழித்து நீ போக மாட்டாங்க இளைப்பாறுதலுக்குள்ளே ஆணையிட்டார். எப்போ உலகம் உண்டான முதற்கொண்டே இதை முன்குறித்து வச்சாராம். அப்போது ஆண்டவருக்கு நன்மையும் தெரியுது, தீமையும் தெரியுது. அதாங்க சொல்ல, கடைசி காலத்தில் அந்த வெளிப்படுத்தின விசேஷம் 13:8லேருந்து 8, 17:8 வாசித்தால், உலகம் தோன்றத்துக்கு முன்னால் ஆயத்தமாக்கப்பட்ட அந்த பிசாசு, அந்த வளர் சர்ப்பம் ஒரு மிருகத்துக்கு அதிகாரியம் பலத்தையும் கொடுக்கறதுனால அது ஜனங்கள் கடவுளாக வணங்க ஆரம்பிக்கிறாங்க. பின்பு அந்த பிசாசானவன் சர்ப்பம் வெளியே வந்து பரிசுத்தவான்கள் கூட யுத்தம் பண்ணி ஜெயிச்சவனாக இருக்கிறான். அப்போ அந்த நாட்களிலே அவங்க கொலை செய்யப்பட்டு கொல்லப்படும் போது அதன் மூலியமாக தான் அந்த இரத்த சாட்சியில் அவங்க பரலோகத்துக்கு போக முடியுமே தவிர்த்து அவங்க கொடுக்குற உபத்திரத்தில் உயிரோ கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து மரிக்க முடியாத நிலை, அந்த விசுவாசமே வராது. இவ்வளோ உபத்திரத்தில் யாரா தாங்கிறதுன்னு அப்போவே அந்த பிசாசு மிருகத்தோடு இணைஞ்சு போவாங்க. அவன் ஜெயிச்சான்னா அவங்க யார் சாகுறாங்களோ அவங்க மோட்சத்துக்கு போவாங்க என்பது உலகம் தோன்றுவதற்கு முன்னில்லை, உலகம் தோன்றின முதற்கொண்டு ஆண்டவர் இப்படி முன்குறித்தார் என்று நமக்கு சொல்லுகிறார் பிரியமானவர்களே. ஆகவே தான் எபிரேயர் 4:1, 3:14 வாசித்தால் அந்த இளைப்பாறுதலுக்குள்ள பிரவேசிக்காதபடிக்கு தேவன் ஆணையிட்டார் என்று கேட்டால் அழிவுக்குரிய மக்களுடைய நிலை கூட என்னான்னு தெரியும் பிரியமார்களே. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது அவரை குத்தின கண்கள் கண்டு புலம்பன் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக, இயேசு கிறிஸ்து சபைக்கு விரோதமாக, ஊழியத்துக்கு விரோதமாக, கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக, பைபிளுக்கு விரோதமாக பல போராட்டங்கள் நம்ம நாட்டில் நடந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அவரை குத்தினுடைய கண்களெல்லாம் அவரை பார்த்து புலம்ப, ஐயோ நம்ம பெரிய தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோமே, தப்பிக்க வழி இல்லை, குன்றுகள் விலகி போகிறது, மலைகள் விலகி போகிறது, பூமி அகன்று போகிறது, வானங்கள் அகன்று போகிறது. அந்த வெள்ளை சிங்காசனம் இருக்கிற அந்த ஆண்டவர் எழுந்து நிற்கும்போது நடுக்கத்தோடு ஒடுக்கத்தோடு பயத்தோடு பயப்பட்டு, ஆண்டவரே நாங்கள் செய்த தவறென்று அவர் முன்னால் முழங்கால் படிக்கிட்டு ஒடுங்கி அவர் பார்க்க முடியாத தலை குனிந்து முழங்கால் படிட்டு அவர் என்ன தண்டனை கொடுக்குறாரோ என்ன ஆசீர்வாதம் கொடுக்குறாரோ அதை வாங்கின்னு போகணும். அவங்களுக்கு என்ன கூலியோ, இதோ நான் சீக்கிரமாக வருகிறேன், அவங்களுக்கு பலன் என்னோட கூட வருது என்று கர்த்தராகிய ஆண்டவர் கடைசி வார்த்தையாக சொல்லுகிறார். இந்த வசனத்தை கேட்டால் மிகவும் நம்முடைய உள்ளம் நொறுங்கி போகுதுங்க. இந்த உலகத்தில் உலகத்துக்காக வாழுகிற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை கிடையாதுங்க. ஏன் தெரியுமா? கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும். ஏன் நமக்கு இப்படிப்பட்ட பாடுகளை முன்குறித்து கிறிஸ்துக்கு முன்னால் நமக்கு ஒரு ரட்சிப்பை ஏற்படுத்தினார் என்று கேட்டால், தன்னை வெறுக்க வேண்டும், தன்னுடைய பாவங்களை வெறுக்க வேண்டும், தம்முடைய உலக வாழ்க்கையை வெறுக்க வேண்டும், அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணுறதை நாம் விலக்கி விட வேண்டும், கூட பிறந்தவங்களுக்கு நாம் தவறு செய்கிறத விட்டு விலக வேண்டும், உலகத்தை ஏமாற்றி பிழைத்து உலகத்தில் இருக்கிற பாவ இச்சைகளை செய்து அனுபவிக்கிறது நம்முடைய பாவங்களெல்லாம் விட்டு விலக வேண்டும். அதான் அந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னால் நமக்காக கிறிஸ்துவுக்குள்ளே அந்த உலகம் உண்டான முதற்கொண்டு நம்மை தெரிந்து கொண்டாருன்னா, குற்றம் இல்லாதவர்களாக, கரைப்பிழை இல்லாதவர்களாக அந்த கிறிஸ்துவின் சன்னிதானத்திலே நாம் மிகவும் பரிசுத்தமாக நிற்கும்படி நமக்காக தெரிந்து கொண்ட அந்த மாபெரிய ரட்சிப்பை நாம் அடையணும் பிரியமார்களே.
ஒருவன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி தனக்கு நஷ்டம் என்று கேட்டால் நம்முடைய ஆத்மாக்கு லாபமே இல்லை. உலகத்தார் உலகத்தார் தான். ஆனால் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் இந்த நாளிலே கேட்க வேண்டிய கேள்வி, நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், நம்முடைய ஆத்மா நஷ்டமடைந்தால், இந்த உலகத்தை நம்ம ஆதாயம் பண்ணி கொண்டால் பரலோகத்துக்கு போக முடியுமா? பரலோகத்தில் இருக்கிற தேவனை பார்க்க முடியுமா? அவர் வராராம். யாருக்காக வராரு? நம்மை சந்திக்கத்தான் வராரு. அதான் சொல்கிறார் ஆண்டவர். அந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகம் தோன்றும் போது நமக்கு தேவன் தெரிந்து கொண்ட அந்த மகா பெரிய ரட்சிப்பை அவருக்காக விசுவாசத்தில் பரிசுத்த உண்மையும் உத்தமாய் வாழ்ந்தவங்களை தான் அந்த கிறிஸ்து சந்திக்க வருவாராம். அவங்கள சந்திக்கத்தான் வர்றாரு, வேறு யாரையும் சந்திக்க வரலன்னு வேதம் சொல்லுகிறது. நாம் பல வகையில் பல காரியங்களை நாம் செய்திருந்தாலும் அது அல்ல நமக்கு. ஆகவே அந்த தேவன் சொல்கிறாரு, அந்த மகிழ்ச்சியான, அந்த சந்தோஷமான, அந்த சமாதானமான கிறிஸ்துவின் அன்பிலே களி கூர்ந்த அந்த உண்மையான பக்தி விசுவாசம் பரிசுத்தில் வாழ்ந்தவங்களை தேவன் அவங்கள தான் சந்திக்க வராராம். உலகத்தை ஆதாயப்படுத்தி சம்பாதிச்சு அனுபவிச்சவங்கிட்ட வரமாட்டார். போய் பித்தலாட்டம் பேசுகிறவங்கிட்ட வரமாட்டார். உலகத்துக்கு ஒத்த விஷம் போட்டு அல்லது கிறிஸ்துவுக்கு ஒத்த விஷம் போட்டு உலகத்தை அனுபவிக்கிறவங்க வர முடியாது. பிரியமானவர்களே, சீயோனில தேவன் அங்கே வரும்போது நம்ம மீட்கிற அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் மகா பெரியதுன்றார், மகா பெரியது. ஆகவே உங்களை சந்திக்க, என்னை சந்திக்க, நாம் தேவனை சந்திக்க ஆயத்தப்படுவோம். அதுதான் உலகம் தோன்றுவதற்கு முன்னால் ஆயத்தம் செய்யப்பட்ட ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த உலகம் உண்டான முதற்கொண்டு நம்மை கிறிஸ்துவுக்குள்ள தெரிந்து கொண்டு நமக்கு அந்த ரட்சிப்பை கொடுத்தாரு. அதை நாம் காத்துக்கொண்டு அவருடைய ராஜ்யத்தில் போவோம். கிறிஸ்து வெளிப்படும் போது அவர் நமக்கு அளிக்கும் கிருபையின் மேலே பூர்ண நம்பிக்கையாக இருந்து நாம் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கணும் தான் 1 பேதுரு 13 சொல்கிறாரு. ஆயத்தப்படுவோம், சந்தோஷமாக கிறிஸ்துவை பின்பற்றுவோம். அவருடைய ராஜ்யத்தை அடைய ஒரு முக்கிய குறிக்கோளாக இருந்து கர்த்தருக்குள்ளே வாழ பிரயாசப்படுவோம். அந்த பலனை கிருபையும் தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.